நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவில் தைப்பூச திருவிழாவின் பதினோராம் திருநாளை முன்னிட்டு சவுந்தர சபையில் நடராஜ பெருமாள் ஆனந்த தாண்டவமாடி சிரேஷ்ட பாலர்களுக்கு காட்சி கொடுக்கும் வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவில் தைப்பூச திருவிழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பனிரெண்டு நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் பதினோராம் திருநாளன்று சவுந்தர சபையில் காந்திமதி அம்பாள் பிருக்கிருத முனி சிரேஷ்ட பாலர்களுக்கு சுவாமி நெல்லையப்பர் நடராஜ பெருமானாக தோன்றி ஆனந்த தாண்டவம் அருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையொட்டி சுவாமி நடராஜ பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் சவுந்தர சபையில் எழுந்தருளினார். தொடர்ந்து காந்திமதி அம்பாள் மற்றும் சிரேஷ்டர்களுக்கு ஆனந்த தாண்டவமாடி திருக்காட்சி கொடுத்த வைபவம் நடைபெற்றது. நான்கு முறை நிகழ்ந்த ஆனந்த தாண்டவ காட்சியின் போது பஞ்சவாத்தியங்கள், நாதசுர மேள இன்னிசை, வேத மந்திரங்கள், தேவார பதிகங்கள் பாடப்பட்டு திருநடனம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி நடராஜ பெருமான் சவுந்தர சபையிலிருந்து மறைந்து காந்திமதி அம்பாளுக்கு நெல்லையப்பராக ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுக்கும் வைபவம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.